இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, முதன்முறையாக உண்மையை ஒத்துக்கொண்ட நமது அமைச்சர் மா சுப்பிரமணியன் எந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் இருக்கக்கூடிய ஞானசேகரனுக்கும் நமது அமைச்சருக்கும் என்ன தொடர்பு என்ற விஷயத்தை முதன்முறையாக ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்திருக்கின்றாரு. அவருடைய விஷயம் அவர் சொன்னாதான் சரியா இருக்கும். நாம் ஏதாவது பேச போய் அது பிரச்சனை ஆயிடும். ஞானசேகரனுக்கும் அமைச்சருக்கும் என்ன தொடர்பு என்ற விஷயத்தை அமைச்சர் பேசுறாரு, அதை கேளுங்க. ஆனா அவர் விளக்கம் அளித்த பிறகு ஏகப்பட்ட சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது, ஏகப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கிறது. இந்த பாலியல் வழக்கு பல விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. நமது அமைச்சர் விளக்கம் அளித்த பிறகு அந்த கேள்விகள் என்ன, அந்த சந்தேகங்கள் என்ன, அந்த விவாதங்கள் என்ன, அதை தான் நாம் பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நம்ம அமைச்சர் ஞானசேகரனுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு என்று பேட்டியளித்திருக்கின்றார், அதை பார்த்துட்டு வந்துருங்க.
ஒன்று, அதாவது உங்க கேள்வியில வந்து திருத்தங்க. அண்ணாமலை சொல்லியிருக்கிறது ஞானசேகரன் எங்களை எப்பவும் பேசினாருன்னு சொல்லலை, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எங்களை பேசினார் சொல்லியிருக்காரு. அவர் பேசுனதையாவது முழுமையாக கேட்டுக்குன்னு சொல்லுங்க. ஞானசேகரனுக்கும் எனக்குமான தொடர்பு எதுவும் இல்லைங்கிறது எல்லாருக்குமா தெரியும். இது வரைக்கும் அவன் எங்களை ஒரு தடவை கூட போன்ல பேசினதில்லை. ஞானசேகரன் சைதை தொகுதியை சேர்ந்தவன், அந்த கோட்டூர் வட்டத்தை சேர்ந்தவன். நான் ஒரு முறை மழை வெள்ளத்துக்கு நானும் துணை மேயர் மகேஷ்குமாரும் அலுவலர்களும் போனப்ப காலை சிற்றுண்டியை வட்ட செயலாளர் வாங்கிட்டு வந்து அவன் வீட்டு வாசல்ல சாப்பிட வச்சார். அப்ப என் கூட ஒரு போட்டோ எடுத்ததை தவிர அவனுக்கு எனக்குமான எந்த தொடர்பும் இல்லை. அதுக்கப்புறம் இதை வந்து இவங்க பெருசாக்கினதுக்கு அப்புறம்
இதையே 5 மாசத்துக்கு முன்பாக நம்ம அமைச்சர் பொது வழியில பேசல அப்படின்ற சந்தேகம்தான் முதல் சந்தேகம். அண்ணாமலை அவர்கள் கால் டீட்டெயில் ரெக்கார்டை வெளியிடுவதற்கு முன்பாக நீங்க ஏன் இதற்கான விளக்கம் அளிக்கல? எதிர்கட்சிகள் வந்து உங்ககிட்ட நிறைய கேள்வியை கேட்டாங்க. யார் அந்த சார் என்று சொல்லிட்டு உங்க மீது சந்தேக பார்வையை வீசினாங்க. ஞானசேகரன் வீட்டில் போய் பிரியாணி உட்காந்து சாப்பிட்றீங்களே ஏன் என்று கேட்டாங்க. ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைச்சர் மீது சந்தேக பார்வை விழுகின்ற தருணத்தில் விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்த அமைச்சர் 5 மாத காலமாக ஏன் அமைதியாக இருந்தார்? அண்ணாமலை கால் டீட்டெயில் ரெக்கார்டு வெளியிட்ட பிறகு எதற்காக விளக்கம் அளிக்க வேண்டும்? என்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா விவரங்களும் காவல்துறை இடத்திலும் இருக்கிறது. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் யார் யார் இடத்தெல்லாம் பேசினா என்ற விவரத்தையும், ஞானசேகரனுக்காக அரசியல் பெரும்புள்ளிகள் யார் யார் இடத்துலையோ பேசியிருக்கிறாங்க. ஸோ அவங்க பேசின விவரங்கள் எங்கிட்ட இருக்கிறது, காவல்துறை கிட்டையும் இருக்கிறது. காவல்துறை வெளியிடவில்லை என்றால் நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னார். ஸோ காவல்துறை கிட்ட டீட்டெயில்டு இருக்கிறது.
இந்த கோட்டூர் சண்முகம் ஞானசேகரன் இடத்துல பேசியிருக்கின்றான். அப்படி ஒருவேளை காவல்துறையானது ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகமும் பேசிக்கொண்ட விஷயத்தை வெளியிடுகின்ற பொழுது அந்த கோட்டூர் சண்முகம் 2 முறை அமைச்சரிடத்துல பேசியிருக்கின்ற விஷயமும் வெளியே வரும். அந்த நேரத்தில் நம்முடைய பெயர் அடிபடுவதனால நமக்கு அசிங்கமாக இருக்கும். அதனால காவல்துறை இடத்துல உண்மை இருப்பதனால நாமளே வந்து முன் வந்து விளக்கம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை டீட்டெயில் ரெக்கார்டை வெளியிடுவதற்கு முன்பாக தானாக வந்து ஏன் அமைச்சர் விளக்கம் அளிக்கல? இல்லை நம்ம காவல்துறையானது ஏன் நமக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கால் டீட்டெயில் ரெக்கார்டை வெளியிட போகுது? அதனால காவல்துறை கிட்ட டீட்டெயிலே இருந்தாலும் அவங்க வெளியிட போறதில்ல. முடிஞ்சே அண்ணாமலை வெளியிட்டோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அமைச்சர் அமைதி காத்தாரா? அது மட்டும் இல்லை, ஞானசேகரன் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டதோட சரி, எனக்கும் ஞானசேகரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்றாருங்க. ஆனால் ஞானசேகரன் நம்ம அமைச்சருக்கு பொன்னாடை போட்டிருக்கிறான், பல விழாக்களில் கலந்துக்கிட்டு இருக்கிறான். இதே அமைச்சருக்கு 2021 தேர்தலில் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறான். அப்போ இவ்வளோ விஷயங்கள் நம்ம அமைச்சருக்கும் ஞானசேகரனுடன் தொடர்பில் இருக்கும் பொழுது வெறுமனே மழை வெள்ள பகுதியை பார்வையிட போனேன், அங்கே கோட்டூர் சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு காலை சிற்றுண்டி வாங்கி வந்து கொடுத்தான். அந்த காலை சிற்றுண்டியை சென்னை துணை மேயருடன் உட்காந்து சாப்பிட்டதை தவிர எனக்கு அவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றாரு. உண்மையா? அது மட்டும் கிடையாது, 37 வழக்கு கொண்டவன், குண்டர் சட்டமும் அவன் மீது போடப்பட்டிருக்குது. 5 வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டு தண்டனையும் அனுபவிச்சிருக்கிறான். பத்திரிகைலாம் வந்திருக்கிறது, காரு செல்போன் எல்லாம் திருடி இருக்கிறான். இவ்வளோ பெரிய குற்றவாளி வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் வெளியே சுதந்திரமாக சுற்றிட்டு இருந்திருக்கான். ரெண்டாவது, திமுகவுடைய வட்ட செயலாளர்கிட்ட பழகிட்டு இருந்திருக்கிறான். இந்த குற்றவாளி வீட்டுக்கு முன்பாக நாம ஏன் உட்காந்து சாப்பிடணும் என்ற பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் வட்ட செயலாளர் இங்கே உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஏன் உட்காந்து சாப்பிடணும்? சாமானிய மக்களுக்கு ஞானசேகரன் யாருன்னு தெரியாமல் போகலாம். ஆனால் அந்த பகுதி அமைச்சருக்கு ஞானசேகரன் ஒரு பெரிய குற்றவாளி, குண்டர் சட்டெல்லாம் போட்டிருக்காங்கன்னு தெரிந்து கொள்ளாமையா உங்ககிட்ட வந்து பொன்னாடை போத்துனா, இல்லை உங்கள்கிட்ட போட்டோ எடுத்துக்கிட்டான், இல்லை அவங்க வீட்டில் உட்காந்து சாப்பிட்டீங்க, அப்போ அவன் குற்றவாளி என்று தெரிந்தே தானே இதெல்லாம் நீங்கள் அனுமதிச்சிருக்கீங்க அப்படின்ற விஷயமும் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஞானசேகரன் என்கின்றவன் அமைச்சருக்கே யாருன்னு தெரியாதான். ஆனால் திமுகவினுடைய அதிகார மையமாக இருக்கக்கூடிய நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதியுடன் நின்றுக்கிட்டு போட்டோ எடுத்துருக்கிறாம்பா இந்த ஞானசேகரன். அப்போ ஞானசேகரன் என்கின்றவன் திமுக அனுதாபி மட்டும்தானா, இல்லை பல சார்களுக்கு ஏதாவது விருந்து படைக்கின்றவனா? எப்படி திமுக தலைமை வரைக்கும் ஞானசேகரனுக்கு தொடர்பு ஏற்பட்டது? வெறுமனே வட்ட செயலாளர் கொண்டு போயிட்டு உதயநிதி இடத்துல அறிமுகப்படுத்தி வச்சாங்களா? அதனால தான் உதயநிதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ எடுத்துக்கிட்டாங்களா? அதனால நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரன் வீட்டுக்கு முன்பாக உட்கார்ந்து சாப்பிட்டது மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், விளக்கம் அளிக்க வேண்டிய தருணத்தில் அமைச்சர் விளக்கம் அளிக்கல. ஆனால் இப்போது மட்டும் விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது, வழக்கில் தீர்ப்பு வந்தாச்சு, மேல்முறையீட்டுக்கு போக போகிறாங்க. அப்படியே மேல்முறையீட்டுக்கு போனாலும் என்ன நடக்க போகுது? அங்கே ஞானசேகரனுக்கு ஜாமீன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, தண்டனையை குறைக்கணுமா குறைக்கக்கூடாதா, இது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்குமெண்ட்டாக இருக்க போகுது. இந்த வழக்கில் இன்னும் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அண்ணாமலை கால் டீட்டெயில் ரெக்கார்ட்லாம் வெளியிட்டிருக்கிறாரு, அதனால் மீண்டும் விசாரிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறாங்க. அதனால் விசாரணை முடிவடைந்து விட்டது. இப்போ ஞானசேகரனுக்கு சலுகை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது என்பதுதான் மேல்முறையீட்டுக்கு போக போகிறாங்க. அதனால் இப்போ ஞானசேகரனுக்கும் எனக்கும் என்ன தொடர்பு, ஞானசேகரனுக்கும் கோட்டூர் சண்முகத்துக்கும் என்ன தொடர்பு, கோட்டூர் சண்முகத்துக்கும் அமைச்சருக்கும் என்ன தொடர்பு, இதை பற்றி நாம போட்டு உடைக்கலாம். நம் மீது இருக்கக்கூடிய சந்தேகமும் மக்களுக்கு தீர்ந்து போயிடும். யார் அந்த சார் என்று கேட்கின்ற எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையும் வலுவிழந்து போயிடும். அதனால நாம இப்போ வந்து விளக்கம் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து விளக்கம் அளித்திருக்கின்றார். இது 5 மாசத்துக்கு முன்பாகவே விளக்கம் அளித்திருந்தார் என்றால் மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கும். ரெண்டாவது, யார் அந்த சார் என்ற விஷயமும் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும். ஆனால் அமைச்சர் மௌனம் காத்ததே வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு, இல்லை உதவி இருக்கின்றார் என்பது விவாதத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது பொதுமக்கள் மத்தியிலங்க. ரெண்டாவது, வரதராஜன் என்கின்ற ஒரு நபர், அவர் யூடியூப் சேனலில் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். என்ன விஷயம் என்று பார்க்கின்ற பொழுது, இந்த பாருங்க, ஃபோன் காலை பொறுத்த வரைக்கும் ஃப்ளைட் மோடில் இருந்ததுனால ஃபோன் கால் வந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சம்பவம் செய்வதற்கு முன்பாகவே ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டான். பிறகு சம்பவத்தை முடித்து விட்ட பிறகு தான் வந்து காவல்துறை அதிகாரி கிட்ட ஃபோன் ஆன் பண்ணி பேசியிருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரம் வந்து ஃபோன்லேருந்து எந்த காலும் வரல. ஃபோனை ஃப்ளைட் மோட்லேருந்து எடுத்த பிறகு தான் மெசேஜ் வருது. அது ஏர்டெல் நோட்டல் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்தியிருக்கின்றாரு. அவனுடைய ஃபோனை தடயவியலுக்கு அனுப்பி வைத்து பரிசோதனை செய்தோம். அந்த தடயவியல் ஆஃபீஸரும் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் விளக்கம் அளித்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பாலியல் வழக்கில் பாதிப்படைந்த மாணவி ஃபோனு வந்தது, அந்த குற்றவாளி எடுத்து பேசினா, அந்த சார் இடத்துல போறியாமா பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு சொன்னான் அப்படின்றது எஃப்ஐஆர்லேயே இருக்குது. அப்படின்னா ஃபோன் கால் வந்திருக்கு இல்லையா, அப்படின்னா ஃபோன் எப்படி வந்திருக்கும்? அதுக்கு வரதராஜன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வாட்ஸ்அப் காலில் பேசலாம், ஃப்ளைட் மோடில் இருந்தால் கூட வாட்ஸ்அப் காலில் பேசலாம், ஒய்ஃபை கனெக்டில் இருந்தா. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒய்ஃபை இருந்திருக்கும், அதில் கனெக்ட் பண்ணியிருப்பான். ஸோ அதனால் வாட்ஸ்அப் காலில் பேசியிருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வந்து வரதராஜன் அவர்கள் சொல்கிறார். அதனால் வாட்ஸ்அப் உரையாடலை நாம் எடுத்தோம்னா யார் இந்த சார் என்ற விவரமானது வெளியே வந்துடும். இப்போ அண்ணாமலை அவர்கள் கால் டீட்டெயில் ரெக்கார்டு எடுத்திருப்பது கூட சாதாரண அழைப்புக்கான விவரம் தான். ஆனால் அதை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஒருவேளை வாட்ஸ்அப்பில் யார் யாருக்கெல்லாம் யார் யாரெல்லாம் பேசியிருக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில் எடுத்தாங்கன்னா நம்முடைய அமைச்சர் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் இடத்துல வாட்ஸ்அப்பில் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண்ணுக்கு தொல்லை கொடுக்கின்ற போது வாட்ஸ்அப்பில் காலும் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டில் யார் என்ன பேசுனாங்க அப்படின்ற விவரத்தை சிபிஐ மூலமாக எடுத்து வெளியே கொண்டு வரணும். அப்போ தான் ஞானசேகரனுக்கும் கோட்டூர் சண்முகத்துக்கும் அமைச்சருக்கும் உள்ள தொடர்பு வெளியே வரும். அண்ணாமலையால் முடியும், அதிகாரம் மட்டும் அவங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்ற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு வரதராஜன் அவர்கள். ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் டீட்டெயில் ரெக்கார்டை வெளியிடுகின்ற பொழுதே வந்து யார் என்ன பேசுனாங்க அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே சொல்லியிருக்கிறாருங்க. அப்படி என்ன சொல்லிட்டாரு எங்களுக்கு தெரியாம, நாங்கள் தான் வீடியோ பார்த்தோமே அப்படின்ற சில நண்பர்கள் சொல்லுவீங்க. கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா அண்ணாமலை சொல்லியிருப்பாரு. சாதாரண காலில் என்ன பேசுறாங்க கேட்டீங்கன்னா, அண்ணே வாட்ஸ்அப் கொஞ்சம் வானே, இவ்வளோதானா, 3 செகண்ட் மட்டும்தான் பேசியிருக்கின்றார்களாம். அதை தவிர வேற எதுவுமே பேசலையாம். மற்றதெல்லாம் வாட்ஸ்அப் காலில் தான் பேசியிருக்கின்றார்களாம். சரி, வாட்ஸ்அப் கால் எடுக்க முடியாதான்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் காலை எடுக்க முடியாதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டால். அது தமிழக காவல்துறை மட்டும்தான் எடுக்க முடியுமா. அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் யாருடன் பேசினாங்க, என்ன பேசினாங்க என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றாரு. ரெண்டாவது, ஃபோனு ஃப்ளைட் மோட்லேயே இருந்தாலும் சரி ஒய்ஃபை மூலமாக வாட்ஸ்அப்பில் பேசுகிறான் என்ற விஷயத்தையும் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் டீட்டெயில் ரெக்கார்டு வெளியிடுகின்ற போதே சொல்லிட்டார். அதனால தான் அண்ணாமலை சொன்னார், 48 மணி நேரம் வெயிட்டிங் பண்ணுறேன், அதுக்குள்ளே ஒவ்வொருத்தராக விளக்கம் அளிக்கட்டும், அதற்கு பிறகு அடுத்த கட்ட விளக்கத்தை அளிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த தருணத்திலேயாவது வந்து வாட்ஸ்அப் காலுடைய உரையாடல்களை வெளிவிடுவாரா என்று எதிர்பார்த்தோம். ஆனால் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. தமிழக காவல்துறையோ இல்லை தமிழக புலனாய்வுத்துறையோ மட்டும்தான் அதை எடுக்க முடியும் அப்படின்னு அவர் போட்டு உடைச்சிட்டாரு. ரெண்டாவது, வரதராஜன் அவர்களே வந்து சொல்றாரு, ஏப்பா அந்த பெண்ணுக்கு நான் ஒரு ஆலோசனை வழங்குறேன், இந்த வழக்கு மேல்முறையீட்டுக்கு போகின்ற பொழுது மறு விசாரணைக்கு அப்ளை பண்ண சொல்லுங்க, நானே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞராக ஆஜராகின்றேன். அப்படி ஆஜராகின்ற பொழுது எனக்கு ஞானசேகரன் வாட்ஸ்அப்பில் யார் யார்கிட்டலாம் பேசினான், கோட்டூர் சண்முகம் யார் யார்கிட்டலாம் பேசினான். ரெண்டாவது, அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பேசலை ஞானசேகரன் இடத்துலையோ அதே கோட்டூர் சண்முகத்திலேயோ பேசலை அப்படின்றதுக்கான உறுதிப்படுத்தக்கூடிய தகவல் எனக்கு வேணும் அப்படின்னு நான் கேட்டு பெற போகிறேன். பிறகு அந்த பெண்ணுக்கு உதவி செய்கிறேன். ஸோ மறு விசாரணை மூலமாகத்தான் இந்த பெண்ணுக்கான முழுமையான நீதி கிடைக்கும். நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் விளக்கம் அளித்திருக்கின்றார். ஆனால் அந்த விளக்கம் என்பது கூட ஒரு பாதி அளவுக்கு தான் உண்மை வந்திருக்குது. ஆனால் மீதி அளவு மறைக்கப்பட்டிருக்கிறது. மறைக்கப்பட்ட உண்மை வெளியே வர வேண்டும் என்றால் வாட்ஸ்அப் காலுடைய விவரங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு வரதராஜன் அவர்களும் வந்து. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதை எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறதுங்க?
ஆட்சியாளர்கள் அதிகாரம் வைத்திருக்கின்றார்கள். அதிகாரத்தை தாண்டி சாமானிய மக்கள் முட்டி மோதணும் என்றால் முடியாத காரியம். ஸோ மொத்தத்தில் இப்போயாவது வந்து பார்த்தீங்கன்னா கோட்டு சண்முகத்துக்கிட்ட பேசினேன், ரெண்டாவது அந்த வீட்டில் உட்காந்து ஏன் சாப்பிட்டேன் அப்படின்ற விஷயத்தாவது ஒத்துக்கிட்டாரு. 5 மாதமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்தார். என்ன நெருக்கடி. வழக்கறிஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சருக்கு வந்து விளக்கம் அளிச்சிருப்பாங்க போல இருக்குது. ஏங்க உங்கள் மீது சந்தேக பார்வை பட்டுக்கிட்டே இருக்குது, இப்பயாவது அண்ணாமலை கால் டீட்டெயில் ரெக்கார்டு வெளியிட்டிருக்கிறாரு. அவரு ஞானசேகரன் பேசினார் என்ற விவரத்தை வெளியே சொல்லலை. அவரு வந்து பார்த்தீங்கன்னா சண்முகத்துக்கிட்ட பேசின விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறார். இந்த தருணத்தில் சண்முகமும் நானும் என்ன பேசணும்னு சொல்லி விளக்கம் அளிச்சிருங்க. மக்கள் கேள்வி கேட்பதும் அதோட எதிர்கட்சிகள் கேள்வி கேட்பதும் நீர்த்து போய்விடும், வலிமை இல்லாமல் போயிடும். விளக்கம் அளிச்சிருங்க, நாங்கள் சொல்கிற மாதிரி விளக்கம் அளிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்கால விசாரணை நடத்தினா கூட சிக்கல் வராத அளவுக்கு வழக்கறிஞர் சொல்லிக் கொடுக்க அதை அப்படியே நம்ம அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு இருக்கின்றார். ஆனாலும் பல மர்மங்கள் அடங்கியிருக்கிறது. அவற்றை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். 5 மாதமாக அமைதியாக இருந்தது. வாட்ஸ்அப் காலுடைய விவரங்கள் வெளிவராதது. அண்ணாமலைக்கு கிடைத்த விவரங்கள் காவல்துறைக்கும் கிடைத்திருந்தும் அந்த விவரங்களை நீதிமன்றத்தில் அளிக்காமல் போனது. ஸோ ஞானசேகரனுடன் தொடர்பில் இருந்த சண்முகத்தை விசாரிக்காமல் போனது, சண்முகத்துடன் தொடர்பில் இருந்த நம்ம அமைச்சரை விசாரிக்காமல் போனது. இரண்டாவது, அவன் திருட்டு தொழில் வந்து ஏகப்பட்டவை செஞ்சிருக்கிறான். அப்படி செஞ்சிருந்தாலும் அந்த திருட்டு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இவன் ஒரே ஆள் தானா, வேற யாராவது இல்லை? மீண்டும் ஞானசேகரன் மீது மறுபடியும் ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த எஃப்ஐஆரில் 2 விஷயங்கள் சொன்னாங்க. ஒன்று, இது போன்று இன்னும் பல பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு வழக்கு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இவன் தடயங்களை அழிச்சிருக்கிறான் அப்படின்ற ஒரு எஃப்ஐஆர். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பில் விளக்கம் இல்லை. ஸோ இவ்வளோ மர்மங்கள் இருக்கின்ற பொழுது இப்போ அமைச்சர் சொல்லியிருப்பது பாதி உண்மைகள் தான், இன்னும் பாதி உண்மை இருக்கலாம் என்ற சந்தேகம் மக்கள்கிட்ட இருக்கிறது. இதுக்கெல்லாம் விடை கிடைக்குமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.